எதுக்கு எடுத்தாலும் அண்ணாவின் வழி ஆட்சி நடத்துறோம், அண்ணாவின் வழி ஆட்சி நடத்துறோம். அண்ணா மதுபான கடை நடத்தினாரா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா வெற்றி பெற்றாரு. ஒரு படி அரிசி நிச்சயம், மூன்று படி அரிசி லட்சியம்ங்கிறாரு. ஆனா ஒரு படி அரிசி கூட கொடுக்க முடியல, கடுமையான நிதி நெருக்கடி. அப்ப அண்ணா கிட்ட அதிகாரிகள் சொல்றாங்க, மதுக்கடை திறந்து விட்டீங்கன்னா கூடுதலா வருவாய் வரும், அந்த வருவாயை வச்சு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிடலாம்ங்கிறாங்க. அதுக்கு அண்ணா சொல்றாரு, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாம நான் பொய்யன் என்று பெயரெடுத்தாலும் சரி, நான் ஒருபோதும் மதுபான கடையை திறக்க மாட்டேங்கிறது. அதே அண்ணா சொல்றாரு, மதுபான கடை நடத்தி வருமானம் ஈட்டி ஆட்சியை தொடர வேண்டும் என்கிற நிலை வந்தால் நான் துண்டை உதறி தோல்ல போட்டு நடைய கட்டுவேன், அப்படிப்பட்ட ஆட்சியே தேவையில்லைங்கிறது. அண்ணாவின் மொழிக் கொள்கையை பின்பற்றுறோம் நாங்க, இருமொழி கொள்கைங்கிறீங்க. அண்ணாவின் மொழிக் கொள்கையை பின்பற்றுகிற நீங்கள் அண்ணாவின் மது கொள்கையையும் பின்பற்ற மாட்டேங்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. கள்ளச்சாரத்தை தமிழ்நாடு முழுக்க ஒழிச்சிருது அப்படின்னு கூட வச்சுக்குவோம். திமுக ஒழிச்சிருது, கள்ளச்சாரமே இல்லை, ஒழிச்சிருது. கள்ளச்சாரத்தை ஒழித்து விட்டால் கூட இந்த டாஸ்மாக்ல குடிச்சிட்டு செத்து போறானே, அதுக்கு யார் பொறுப்பேற்பது? யார் பொறுப்பேற்பது? இவன் என்ன சொல்றான், இந்த டாஸ்மாக மூடுங்கன்னா, டாஸ்மாக மூடுனா கள்ளச்சாராயம் பெருகிடும், டாஸ்மாகால தான் கள்ளச்சாராயம் உருவாகுது. ஏன்னா டாஸ்மாக்களை தினந்தோறும் குடிச்சு குடிச்சு குடி நோயாளியாக மாறி போன ஒருத்தன் காலையில பொழுது புலந்த உடனே குடிக்கிறான், மாலை பொழுது வந்து சாஞ்ச உடனே குடிக்கிறான். குடி நோயாளியா மாறிட்டான், கை நடுக்க வந்துருது, குடிக்க காசு இல்லையா, பொண்டாட்டி நகை எடுத்துட்டு போறான், தாலியா இருக்கிறான், காசை பறிக்கிறான், இல்ல வீதியில நின்று பிச்சை எடுக்கிறான். இப்ப காசே கிடைக்கல, பத்து ரூபாய் இருபது ரூபாய் புரட்டிக்கிட்டு போய் எவன் பாக்கெட் சாராயம் விற்கிறானோ அவன்கிட்ட மலிவு விலையில சாராயம் குடிக்கிறான். அப்ப இந்த கள்ளச்சாரத்துக்கு அடித்தளமே டாஸ்மாக் சாராயம் தான். அப்ப நீ மதுபான கடையை மூடுனா, இல்லைங்க நான் மது விலக்கு நாங்க சொல்லலைங்க தேர்தல் அறிக்கையில, அதை நாங்க சொல்லவே இல்லை. சொல்லாத எப்படி செய்ய முடியும்? சொன்னதை அப்புறம் செஞ்சு கிழிச்சிட்டீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கையில, திமுகவின் தேர்தல் அறிக்கையில மதுவிலக்கை படிப்படியாக அமல்படுத்தும் என்று இருக்கிறது. ஆனா கனிமொழிக்கும் தெரியல, உதயநிதிக்கும் தெரியல. தேர்தல் அறிக்கை தயாரிக்கிற குழுவில் அம்மையார் கனிமொழி இருக்காங்க. ஆனா அதே கனிமொழி சொல்றாங்க மதுவிலக்குன்னே போடலங்க. அப்ப சொந்த கட்சியின் தேர்தல் அறிக்கையும் படிக்கிறது இல்ல, நாட்டை பத்தி எந்த கவலையும் இல்ல. போன ஆட்சி காலத்துல அம்மையார் கனிமொழி தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்தினார். இந்தியாவிலே இளம் விதவைகளை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு, மதுபான கடையை மூட வேண்டும் என்று. கொரோனா காலத்துல மதுபான கடை திறக்கப்பட்ட போது ஐயா ஸ்டாலின் போராடினார். வீட்டு வாசல்ல கருப்பு கொடி ஏந்தி கருப்பு கொடி தெளித்து குடும்பத்தோடு போராட்டம் நடத்தினார். ஆனா இன்னைக்கு மதுபான கடையை மூட சொன்னா அதெல்லாம் மூட முடியாதுங்கிறாங்க.